வணக்கம். G S T R three B file பண்றவங்களுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான அப்டேட். நீங்க வரி தாக்கல் செய்யற முறையில ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது. அது என்ன, அதனால என்னென்ன பாதிப்புகள் வரும், அதுக்கு நாம எப்படி தயாராகணும்னு வாங்க விரிவா பார்க்கலாம். சும்மா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க பிசினஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாக்ஸ் ஃபார்ம்ல உங்களால ஒரு சின்ன மாற்றம் கூட பண்ண முடியலன்னா எப்படி இருக்கும்? ஆமா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் வரப்போகுது. அத பத்தி தான் இந்த முழு விளக்கமும்.
இப்போ இருக்கிற சிஸ்டம்ல ஜிஎஸ்டிஆர் த்ரீ பில இருக்கிற டேபிள் த்ரீ பாயிண்ட் டூல இருக்கிற மதிப்புகளை நாமளே மாத்திக்க முடியும். ஆனா வரப்போற நவம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து ஒரு பெரிய சேஞ்ச் வரப்போகுது. அது என்னன்னா, இந்த டேபிள் த்ரீ பாயிண்ட் டூவை இனிமேல் திருத்தவே முடியாது. அதாவது அது நான் எடிட்டபிளாக மாறப்போகுது.
சரி, இந்த மாற்றம் உங்களை எப்படி பாதிக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த டேபிள் த்ரீ பாயிண்ட் டூனா என்ன, அது ஏன் இவ்ளோ முக்கியம்னு நாம புரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க பார்க்கலாம்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஜிஎஸ்டிஆர் த்ரீ பில இருக்கிற டேபிள் த்ரீ பாயிண்ட் டூ நீங்க உங்க மாநிலத்தை விட்டுட்டு மத்த மாநிலங்களுக்கு பண்ற விற்பனை, அதாவது இன்டர்ஸ்டேட் சப்ளைஸ் பத்தின விவரங்களை காட்டுற ஒரு முக்கியமான செக்ஷன்.
அப்போ இந்த டேபிள் த்ரீ பாயிண்ட் டூல யார் யாருக்கெல்லாம் பண்ற சப்ளைஸ காட்டணும்? முக்கியமா மூணு கேட்டகரி இருக்கு. ஒன்னு ரெஜிஸ்டர் பண்ணாத நபர்கள், ரெண்டாவது காம்போசிஷன் ஸ்கீம்ல இருக்கிறவங்க, மூணாவது யூஐஎன், அதாவது யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் வச்சிருக்கிறவங்க. இவங்களுக்கு நீங்க பண்ற எல்லா இன்டர்ஸ்டேட் சப்ளைஸையும் இதுல தான் காட்டணும்.
இப்போதைக்கு என்ன நடக்குதுன்னா, இந்த டீடைல்ஸ் எல்லாமே உங்க ஜிஎஸ்டிஆர் ஒன் ஃபார்ம்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா இங்க வந்துரும். ஒருவேளை அதுல ஏதாவது தப்பு இருந்தா நாமளே நேரடியா ஜிஎஸ்டிஆர் த்ரீ பில ஈஸியா மாத்திக்கலாம். இதுதான் நாம இதுவரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வர்ற முறை.
இப்போதான் விஷயத்துக்கே வரும். அந்த புதிய திருத்த முடியாத விதி, இதுதான் நாம் எல்லாரும் ரொம்ப கவனமா தெரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட்.
இந்த ஒப்பீடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தெளிவா புரியும். நவம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு முன்னாடி வரைக்கும் வேல்யூஸ் ஆட்டோ பாப்புலேட் ஆனாலும் அதை நம்ம எடிட் பண்ண முடியும். ஆனா நவம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து வேல்யூஸ் ஆட்டோ பாப்புலேட் ஆகுறதோட சரி, அப்படியே லாக் ஆயிடும். சிஸ்டம் என்ன வேல்யூ காட்டுதோ அதை வச்சு தான் நீங்க ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி ஃபைல் பண்ணியாகணும். நேரடியா எந்த மாற்றமும் பண்ண முடியாது.
ஓகே, ஒருவேளை சிஸ்டம் காட்டுற டேட்டால தப்பு இருந்தா என்ன பண்றது? அதை திருத்தவே முடியாதா? முடியும். அதுக்குன்னு ஒரு புது அதிகாரப்பூர்வமான வழிமுறையும் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
இதுதானே இப்போ உங்க எல்லாருக்கும் மனசுல ஓடிட்டு இருக்கும், ஆட்டோமேட்டிக்கா வர்ற டேட்டால தப்பு இருந்தா என்ன பண்றதுன்னு. கவலைப்படாதீங்க, அதுக்கு ஒரு வழி இருக்கு.
இதோ பாருங்க, இதுதான் அந்த புது வழிமுறை. முதல்ல ஜிஎஸ்டிஆர் த்ரீ பில இருக்கிற தப்ப கண்டுபிடிங்க. அடுத்து நீங்க பண்ண வேண்டியது, அதே மாசத்துக்கு ஜிஎஸ்டிஆர் ஒன்னேன்னு ஒரு புது ஃபார்மை ஃபைல் பண்ணணும். அந்த ஃபார்ம்ல உங்களுடைய சரியான விவரங்களை கொடுக்கணும். நீங்க இதை செஞ்ச உடனே உங்க ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி டேபிள் த்ரீ point டூல இருக்கிற மதிப்புகள் ஆட்டோமேட்டிக்கா அப்டேட் ஆயிடும். கடைசியா அந்த கரெக்டான வேல்யூஸ ஒரு தடவை செக் பண்ணிட்டு உங்க ஜிஎஸ்டிஆர் த்ரீ பியை சப்மிட் பண்ணிடலாம்.
இதுல ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, இந்த ஜிஎஸ்டிஆர் ஒன் ஏ ஃபார்மை ஃபைல் பண்றதுக்கு எந்த டியூ டேட்டும் கிடையாது. நீங்க உங்க ஜிஎஸ்டிஆர் த்ரீ பியை சப்மிட் பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்ப வேணாலும் இந்த திருத்தத்தை செஞ்சுக்கலாம். இது நமக்கு ஒரு நல்ல ஃபிளெக்சிபிலிட்டியை கொடுக்குது.
தப்பு வந்தா எப்படி சரி பண்றதுன்னு பாத்துட்டோம். ஆனா தப்பே வராம பாத்துக்கிறது தான் பெஸ்ட் இல்லையா? அதுக்கு ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்டே சில நல்ல ஆலோசனைகளை சொல்லியிருக்காங்க.
இதோ அந்த டிப்ஸ். உங்க ஜிஎஸ்டிஆர் ஒன் ஃபார்ம்ல விவரங்களை போடும்போதே ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. ஃபைல் பண்றதுக்கு முன்னாடி டிராஃப்ட ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணுங்க. நம்ம டார்கெட்டே என்னவா இருக்கணும்னா, ஃபர்ஸ்ட் டைம்லயே கரெக்டான டேட்டாவை கொடுத்து ஆட்டோ பாப்புலேட் ஆகுற வேல்யூஸ் சரியா இருக்கிறத உறுதி பண்றதுதான். இப்படி பண்ணா நாம அடிக்கடி திருத்தம் பண்ற வேலையே இருக்காது.
பாருங்க, இந்த சின்ன மாற்றம் டாக்ஸ் ஃபைலிங்ல வரப்போற ஒரு பெரிய ஆட்டோமேஷன் பயணத்தோட முதல் படிதான். சோ இந்த கேள்விய நீங்களே உங்களுக்கு கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஆட்டோமேட்டட் சிஸ்டம்ஸ்க்கு உங்க பிசினஸ் உண்மையிலே ரெடியா இருக்கா? யோசிச்சு பாருங்க.